அனைவருக்கும் வணக்கம். Welcome to Bakthi Stories by Hari. இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது தம்பியிடமிருந்து பாடம் கற்ற தர்மர். மகாபாரத போரின் முடிவில் பாண்டவர்கள் வெற்றி பெற்று முழு பாரத காண்டத்தின் சக்கரவர்த்தியாக யுதிஷ்டிரர் முடிசூட்டப்பட்டார். பேரரசராக இருந்த யுதிஷ்டிரரை மகரிஷி வேதவியாசர் இமயமலையின் தொலைதூர பகுதிக்கு அழைத்துச் சென்று அங்கு மறைந்திருந்த பெரும் செல்வத்தை அவர்களுக்கு வழங்கினார். அஸ்வமேத யாகங்களில் மிக பெரும் யாகத்தை ஒவ்வொரு பாண்டவரும் 3 வருடங்களாக தொடர்ந்து 15 வருடங்கள் செய்தார்கள். தேவர்களும் ரிஷிகளும் பித்ருக்களும் மனிதர்களும் யாகத்தின் பலனை பெற்று திருப்தி அடைந்தார்கள். தர்மம் முழு மகிமையுடன் பூமியில் ஆட்சி செலுத்தி கொண்டிருந்தது. பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் தங்களது அரண்மனைக்கு முன்னால் பெரிய மேளமான மகாபேரிகை என்ற மேளத்தை நிறுவினர். எந்த தேவையாக இருந்தாலும் இங்கு வந்து இந்த மேளத்தை அடித்து தம் விருப்பத்தை தெரிவிக்கலாம், எங்களால் முடிந்தவரை அதை நிறைவேற்றுகிறோம் என்று தங்களது குடிமக்களுக்கு அறிவித்திருந்தார்கள். இதை அறிந்த ஒரு முதிய பிராமணர் சிறிது பொருள் வேண்டி தலைநகர் நோக்கி சென்றார். நீண்ட தூரம் பயணித்த அவர் யுதிஷ்டிரனின் அரண்மனையை இரவில் வந்து அடைந்தார். மிகுந்த ஆவலுடன் மேளத்தை அடிக்க ஆரம்பித்தார் பிராமணர். உறக்கம் கலைந்த யுதிஷ்டிரன் படுக்கையில் இருந்து எழுந்தார். யாரோ தனது தேவைக்காக தன்னை அழைப்பதை உணர்ந்தார். மேலும் மேளத்தை அடிப்பது எதற்காக என்று விசாரிக்க சில காவலர்களை அனுப்பினார். விரைவில் காவலர்கள் தர்மரிடம் திரும்பி வந்து ஒரு முதியவர் தனிப்பட்ட தேவைக்காக செல்வத்தை பெற வந்திருப்பதாக கூறினார்கள். நடுநிசி ஆகிவிட்டபடியால் காலையில் அவரது கோரிக்கை முழுமையாக நிறைவேற்றப்படும் என்று பிராமணனுக்கு உறுதி அளித்து காலையில் வரச் சொல்லி திருப்பி அனுப்புமாறு காவலர்களுக்கு அறிவுறுத்தினார். ஏமாற்றமடைந்த பிராமணர் பீமனின் அரண்மனை முன்பாக இருந்த மேளத்தை அடிக்க ஆரம்பித்தார். பீமன் உடனே வெளியே வந்து அந்த முதிய பிராமணருக்கு என்ன வேண்டும் என்று கேட்டான். யுதிஷ்டிரர் அரண்மனை முன்பாக நடந்ததை சொல்லி தனது கோரிக்கையை முன்வைத்தார் பிராமணர். அவருடைய கோரிக்கையை கேட்ட பீமன், தற்போது இரவு வெகுநேரமாகிவிட்டது, இப்போது கருவூலம் திறந்து இருக்காது. உங்கள் கோரிக்கையை நிறைவேற்ற காலை வரை காத்திருக்க முடியாது. எனவே இதை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று தனது விலை உயர்ந்த தங்க காப்பை கழற்றி பிராமணரிடம் ஒப்படைத்தான் பீமன். விலை உயர்ந்த ரத்தினங்கள் பதிக்கப்பட்ட அந்த தங்க காப்பை கண்ட பிராமணர் மிகவும் மகிழ்ச்சி அடைந்து தன் கிராமத்துக்கு திரும்பினார்.
பீமசேனன் யுதிஷ்டிரனின் அரண்மனையை நோக்கிச் சென்றான். அங்கு சென்றதும் இடைவிடாமல் மகாபேரிகை மேளத்தை அடிக்க ஆரம்பித்தான். விண்ணை முட்டும் அளவு சத்தத்தை கேட்டதும் ஏதோ அசம்பாவிதம் நடந்திருப்பதை உணர்ந்து உடனடியாக மேளம் இருக்கும் இடத்திற்கு வந்தார் யுதிஷ்டிரர். அங்கு பீமன் மேளத்தை அடிப்பதை பார்த்ததும் ஆச்சரியமடைந்து பீமனிடம் காரணத்தை கேட்டார். ஒரு முதிய பிராமணர் தங்களிடம் உதவி நாடி வந்தார். நாளை காலை திரும்பி வரும்படி கூறினீர்கள். அடுத்த நாள் உயிருடன் இருப்போம் என்று அறிந்து ஒரு மனிதனால் எப்படி கூற முடியும்? தர்மத்தையே ஒரு நாள் தள்ளி போட்டீர்கள். அப்படியானால் நீங்கள் நாளை வரை இருப்பீர்கள் என்று அறிந்து கொள்ளும் ஞானத்தை பெற்றுவிட்டீர்கள் என்று பொருளாகிறது. என் அண்ணன் இப்படிப்பட்ட மிகப்பெரிய ஞானியாக இருக்கிறார் என்ற மகிழ்ச்சியில் மூழ்கி இருக்கிறேன். அதனால் தான் நான் இந்த மேளத்தை அடிக்கிறேன் என்று கூறினான் பீமன். காரணத்தை கேட்டதும் குற்ற உணர்வில் ஆழ்ந்தார் யுதிஷ்டிரர். தான் எவ்வளவு பெரிய தவறு செய்தோம் என்பதை உணர்ந்தார். பீமனை தழுவிக்கொண்டு நன்றி தெரிவித்ததோடு தர்ம காரியத்தை தள்ளி போடும் தவறை இனி ஒருபோதும் செய்ய மாட்டேன் என்று கூறினார். பீமன் தன் சகோதரனை ஆறுதல் படுத்தி, எனது நோக்கம் உங்களை குறை சொல்ல வேண்டும் என்பதற்காக அல்ல. தர்மம் செய்யும் போது ஒருபோதும் தாமதம் இருக்கக்கூடாது என்பதற்காகத்தான் இதை செய்தேன். என்னை மன்னித்து விடுங்கள் என்று புன்னகை செய்தான். பீமனின் உபதேசத்தால் விழித்து கொண்ட தர்மர் இனி தர்மம் செய்வதை ஒருபோதும் தாமதப்படுத்த மாட்டேன் என்ற உறுதியை எடுத்துக்கொண்டு வாழ்வில் தர்மராஜன் என்ற பெயருக்கு ஏற்ப வாழ்ந்தார். இக்கதையை கேட்ட படித்த அனைவருக்கும் நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.